வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம். யூடியூப்லேருந்து பணம் வரல, எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் பார்த்து பயந்துட்டேன் மக்களே. ஏன்னா அதை நம்பி நாங்களாம் கடனை வாங்கி வச்சுட்ருக்குறோமா, வட்டி கட்டுறோமா, அதனால் என்னடா இது பணத்தையே காணாமல் போச்சு அப்படின்னு நல்லா பயந்துட்டோம். அப்புறம் பார்த்தா அங்கே கேட்டு இங்கே கேட்டு அங்கே கேட்டு மெயில் போட்டால் மெயிலில் சொல்கிறாங்க சர்வீஸ் நடந்துகிட்ருக்கு வந்துடும் அப்படின்னு. அதனால் யாரும் பயந்துக்காதீங்க, யூடியூப் பணம் எங்கேயும் போகாது, உங்களை தேடி வரும். நான் பயந்தேன், அதுபோல் உங்களுக்கு சொல்கிறேன், ஒன்றும் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக உங்கள் பணம் வந்துடும், சரிங்களா? அதனால் என்னடா ஆச்சு இப்படி ஆகி போச்சுன்னு நான் ரொம்ப மிரண்டு போயிட்டேன். அதனால் பயப்படாதீங்க, உங்கள் பணம் உங்களை விட்டு எங்கேயுமே போகாது. நம்ம பணம் நம்மளை தேடி தான் இருக்கும். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளே போய் அம்மா கிச்சனில் போய் எல்லாம் பாருங்கள், செய்யுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா எங்களுக்கெல்லாம் சூப்பர் சேட்டெல்லாம் பண்ணுங்கள். யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல மக்களே, நாங்களும் கேட்கறதில்ல யாரையுமே, கொடுங்க போடுங்கன்னு. அவங்கவுங்களுக்கு பிடிச்சாதானே செய்வாங்க. நாங்கள் உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, சமைச்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் வீடியோ போடுறோம். அதனால் பிடிக்காது. நேரில் உட்காந்து பார்த்து மூஞ்சி பார்த்து அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம்னா தான் பிடிக்கும். எங்களால் அது முடியல, அதனால் எங்களுக்கு யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஓகே, காலையில் வச்ச சாதம் தீர்ந்து விட்டது, வச்ச சாப்பாடு தீந்துருச்சு. அதனால கொஞ்சம் சாப்பாடு வைப்போம், வாங்க சாப்பிட்லாம். வாங்க மக்களே சாப்பிடுவோம். எவ்வளோ நேரம் ஆகும் உலைய வச்சுட்டு அரிசி எடுத்து கழுநீர் பிடிச்சி போட்டால் வேகறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஒன்றும் டைமெல்லாம் பெருசாக ஆகாது மக்களே. கொதிக்கட்டும், ஒரு கொஞ்ச நேரம் ஊறட்டும், போட்டுடலாம். இதெல்லாம் மாட்டுக்கு இந்த தண்ணியெல்லாம். இந்த பழைய குழம்பு. ஓ சாமி, வாங்க, இன்னைக்கு வந்து கொள்ளு பருப்பு ரசம் சாப்பிட்லாம் வாங்க மக்களே. கொள்ளு பருப்பு கழிஞ்சு ரசம் வச்சுருக்கேன். யூடியூப் பணத்தை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. யூடியூப் பணம் எங்கேயும் போகாது, உங்களை சேர்ந்து வாங்கும். நீங்கள் போட்ட எஃபர்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கஷ்டப்பட்டால் பலன் உண்டு. அதனால் நமக்கு எங்கேயும் போகாது, வந்துடும். பயப்படாமல் இருங்க. யூடியூப்லேருந்து பணம் கட்டாயம் உங்களுக்கு வந்துடும், வந்துடும், வந்துடும். என்னை நம்புங்க. நானும் பயந்து தேடி ஆராய்ஞ்சு நாலு பேர்த்த ஃபோன் பண்ணி பண்ணி கேட்டு எல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னாங்க. அப்புறம் மெயில் போட்டால் ச சர்வீஸ் நடக்குதுங்கிறாங்க. அதனால் வந்துடும் மக்களே, தைரியமாக இருங்க.